அதனால் அங்கங்கே சிவபெருமானின் சிவலிங்கங்கள் பிரதிஷ்டம் செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்டதால் அந்த பிரச்சனைக்கான வழி திறந்தது. நமக்கு சாதகமாக அவர்கள் மாற வேண்டும், அந்த தொல்லைகள் இல்லாமல் போக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு நிச்சயமாக இந்த எந்திரமும் இந்த மந்திரமும் உதவி புரியும். எந்த மந்திரமாக இருக்கட்டும், எந்த வழிபாடாக இருக்கட்டும், முதலில் நம்முடைய கர்மங்கள் சரியாக இருக்க வேண்டும். எல்லாமே யூடியூப்ல கிடைக்குது, எல்லாமே பார்க்குறோம், எல்லாத்தையும் முயற்சி பண்ணலான்னு நினைக்கிறத விட நம்முடைய சுயத்தை முதலில் நாம் சுத்தம் செய்து கொண்ட பிறகு, எனக்கு இதுவும் செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா வெறும் மந்திரத்தை மட்டும் ஆத்ம சுத்தி செய்த பிறகு ஆத்ம பூர்வமாக சொல்லி வந்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இதுவரையில் பல மந்திரங்களையும் ஸ்தோத்திரங்களையும் நம்முடைய காணொளிகளில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மிக சமீபத்தில் தமிழில் மந்திரங்களும் எந்திரங்களையும் சில தொகுப்புகள் நான் ஆரம்பித்துள்ளேன். அதனுடைய தொடர்களை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல போட்டிருக்கேன், அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். அதே வேளையில் மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களும்ங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களையும் நீங்கள் கண்டு கேட்டு பயன் பெறலாம். இந்த தமிழில் மந்திரங்கள், தமிழாக்கம் செய்யப்பட்ட இந்த மந்திரங்கள், சமஸ்கிருதத்தில் மந்திரங்கள் சொல்ல முடியாதவர்கள் இந்த மந்திரங்களை எடுத்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். காரணம், இந்த மந்திரங்கள் தமிழாக்கம் செய்யப்பட்ட மந்திரங்கள். அதற்குரிய எந்திரங்களையும் இந்த தமிழ் மொழி மந்திரங்கள் மற்றும் எந்திரங்கள்ங்கிற தொகுப்புல நான் வெளியிட்டு கொண்டிருக்கின்றேன். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போவது சிவாய நம பூஜை எந்திரத்தையும் அதற்குரிய பலனையும் அதற்குரிய மந்திரமும் ஆகும். இதற்கிடையில் இந்த மந்திர சப்தங்களை பற்றியும் இந்த மந்திர எந்திரங்கள் பிரயோகம் செய்யும் முறைகள் மற்றும் சில தகவல்களை பழைய காணொளிகளில் நான் பதிவிட்டுள்ளேன். அந்த காணொளிகளை நீங்கள் சென்று பார்த்தால் அந்த விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். காரணம் என்னன்னா, எல்லா காணொளியிலும் ஒரே மாதிரி அந்த விவரங்களை நான் வந்து போடுவதால் காணொளி நீண்டு கொண்டே போகும். அதனால் இதற்கு முன் வந்த மந்திரமும் எந்திரமுங்கிற இந்த தமிழ் காணொளிகளை, தமிழ் மந்திரம் கொண்ட காணொளிகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் இந்த விவரங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போ இன்னைக்கு உடைய காணொளிக்குள்ள நம்ம போகலாம். அதுக்கு முன்னால என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரையில் என்னுடைய காணொளியில் வருகின்ற மந்திரங்களும் தகவல்களும் ஒரு ஐந்து பேருக்கோ அல்லது பத்து பேருக்கோ ஏதேனும் பலனை கொடுத்தாலே அது எனக்கு திருப்தியும் சந்தோஷமும் ஆகும். சரி வாங்க, இன்னைக்கோட காணொளிக்குள்ள போகலாம். நம்முடைய உலக நன்மை தீமைகளையே ஆள்கின்ற சக்தியானவர் சிவபெருமான் என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த சிவத்தினுடைய கருணையை சிவத்தை வணங்கியவர்களுக்கு தெரியும். அவருடைய அன்பின் ஆழமும் புரியும். எல்லாமே சிவத்தில் அடக்கம் என்பதால் எல்லா விதமான நன்மைகளோ அல்லது எந்த விதமான நன்மையை பெறுவதற்கோ சிவபெருமானை தான் வணங்கி பூஜிக்க வேண்டும் என்பது நம்முடைய பல புராண கதைகளில் உண்டு. அந்த விவரங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். அதாவது எங்கெல்லாம் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு இடர்கள் அல்லது கஷ்டங்கள் புராண காலங்களில் வந்ததுண்டு. அதனால் அங்கங்கே சிவபெருமானின் சிவலிங்கங்கள் பிரதிஷ்டம் செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்டதால் அந்த பிரச்சனைக்கான வழி திறந்தது என்று புராணங்கள் பல உண்டு. அப்படியாப்பட்ட சிவனாருடைய சிவாய நம பூஜை எந்திரத்தை பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அதற்குரிய தமிழ் மந்திரத்தையும், அதாவது தமிழாக்கம் செய்யப்பட்ட மந்திரத்தையும் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போகும் எந்திரமும் மந்திரமும் யாருக்கெல்லாம் உதவும்? அதாவது வாழ்க்கையில நன்மைகள் நிறைய நம்ம சுத்தி எல்லாமே நல்லதாவே நடக்கணும்னு நினைக்கிறவங்க, எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருக்க வேண்டும். மேலும் எதிரிகள் நமக்கு கொடுக்கும் தொல்லைகளில் நமக்கு சாதகமாக அவர்கள் மாற வேண்டும், அந்த தொல்லைகள் இல்லாமல் போக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு நிச்சயமாக இந்த எந்திரமும் இந்த மந்திரமும் உதவி புரியும். அதாவது நம்முடைய கர்மங்கள் சரியாக இருந்து இந்த பூஜையையோ அல்லது இந்த எந்திரத்தையோ அல்லது இந்த மந்திரத்தையோ பயன்படுத்தும் போது இந்த வகையில் இந்த பூஜை நிச்சயமாக கஷ்டங்களில் இருப்பவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அப்படிப்பட்ட கஷ்டங்களிலிருந்து நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த சிவமந்திரம், தமிழாக்கம் செய்யப்பட்ட இந்த சிவமந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் சிவ சிவ ஓம் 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 சிவ சிவ ஓம் ஓம் சிவ சிவ ஐயும் க்ளீயும் சவ்வும் உவ்வும் சிவ சிவ ரீயும் ஸ்ரீயும் சிவநம பாவா சிவ சிவ நசிமசி ஸ்வாஹா மசினசி ஸ்வாஹா ஸ்வாஹா. இதுவே இந்த எந்திரத்திற்கு உண்டான மந்திரமாகும். இந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் வரைந்து குத்து விளக்கு ஏற்றி வைத்து அந்த குத்து விளக்குக்கு மாலையிட்டு அல்லது பூச்சரமிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் இட்டு அதன் முன் இந்த எந்திரத்தை வைத்து தூப தீபம் காட்டி மந்திரத்தை காலையிலும் மாலையிலும் ஆயிரத்தி எட்டு முறை நாற்பத்தெட்டு தினங்கள் ஜபித்து வர வேண்டும். அதாவது ஒரு மண்டலம் ஜபித்து வர வேண்டும், காலையிலும் மாலையிலும். அப்படி பூஜை செய்யும் அந்த நாற்பத்தெட்டு நாட்களில் உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்கள் அல்லது நெல், பொரி, சம்பா அவல், சுண்டல், கடலை, வெற்றிலை பாக்கு, பழம் வைத்து வணங்கி வரலாம். இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலனா கூட நான் சொன்ன மாதிரி காய்ந்த பேரிச்சம்பழத்தில் தேன் ஊற்றி நீங்கள் வைக்கலாம். ஒரு டம்ளர்ல நீர் வைத்து விடுங்கள். மேலும் இந்த பூஜையில் நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயால் தீபம் ஏற்ற வேண்டும். சாம்பிராணி புகை காட்டி வர வேண்டும். நல்ல மனமுள்ள ஊதிபத்தி ஏற்றி வையுங்கள். இந்த மந்திரத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் நாம் ஜபித்து வர அதை முடித்தவுடன் நீங்கள் நினைக்கும் காரியங்கள் நிறைவேறும். அதே நேரத்தில் நீங்கள் நினைக்கும் நல்ல கர்மங்கள் காரியங்களுக்கு தடையாக இருப்பவர்கள் உங்கள் வசமாவதற்கும் இதில் வழி சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொன்னது போல இந்த எந்திரங்களை நீங்கள் உரியவரிடம் கொடுத்து பொறிக்க வேண்டும். அதே வேளையில் இந்த எந்திரத்தை ஒரு நல்ல குருஸ்தானத்தில் இருப்பவரிடமிருந்து பூஜை செய்யப்பட்டு நீங்கள் பெற்றுக்கொள்வது சாலச் சிறந்தது. அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் அதை மேலும் உருவேற்றி, அதாவது உங்களுடைய ஆத்ம பலத்துடன் உருவேற்றி இந்த பூஜையை மேற்கொண்டு நீங்கள் இந்த எந்திரத்தையும் இந்த மந்திரத்தையும் உங்களுடைய காரியங்களுக்கு காரிய சித்திக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நான் சொன்னது போல எந்த மந்திரமாக இருக்கட்டும், எந்த வழிபாடாக இருக்கட்டும், முதலில் நம்முடைய கர்மங்கள் சரியாக இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் எந்த ஒரு தெய்வ வழிபாடும் நமக்கு முழுமையாக பலிதமாகும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
எல்லாமே யூடியூப்ல கிடைக்குது, எல்லாமே பார்க்குறோம், எல்லாத்தையும் முயற்சி பண்ணலான்னு நினைக்கிறத விட நம்முடைய சுயத்தை முதலில் நாம் சுத்தம் செய்து கொண்ட பிறகே இந்த மாதிரி வழிபாட்டுக்குள்ள செல்வது நல்லது. ஏன்னா நமக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமே ஏதோ ஒரு கர்மத்தினால்தான் வருகிறது. ஆகையால் அமர்ந்து சிந்திக்க வேண்டும். இந்த கர்மத்தில் ஆரம்பம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு அதுல நம்ம தவறு ஏதாவது இருக்காங்கிறத புரிந்து கொண்டு அதற்கான மன்னிப்பை கேட்டுக்கொண்டு முடிஞ்சா அந்த நபரிடம் மன்னிப்பு கேட்கலாம். இல்லையேல் உங்களுடைய மன்னிப்பை இறைவனின் திருவடியில் வைத்து இனிமேல் இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்ட பிறகு, உங்கள் சுயத்தை சுத்தம் செய்த பிறகே இந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக இறைவனின் துணை நூறு விழுக்காடு உங்களுக்கு கிடைக்கும் என்பது என்னுடைய அனுபவம். மேலும் நிறைய பேர் வீட்டில் நிறைய பூஜை பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி வைத்திருப்பீர்கள் சில பேர் வீட்டில். அதனால எந்திரங்கள் திரும்பி திரும்பி வாங்க தேவையில்லாதவர்கள், அதாவது விருப்பப்படாதவர்கள், இந்த எந்திரம் இல்லாமல் கூட இந்த மந்திரத்தை கூட நீங்கள் பயன்படுத்தி பூஜை செய்யலாம். உங்க வீட்டில் சிவனுடைய படம் இருந்தாலும் சரி, அல்லது சிவலிங்கம் இருந்தாலும் சரி, அல்லது பைரவர் இருந்தா கூட, ஏன்னா அவர் பைரவர் கூட சிவனின் அவதாரம் தான். அப்படி இருக்கையில் இந்த மந்திரத்தை நீங்கள் புதிதாக படங்களோ சிலைகளோ அல்லது எந்திரமோ வாங்கி கூட செய்ய தேவையில்லை. இருக்கும் சிவபடத்தின் கீழோ அல்லது ஒரு விளக்கை ஏற்றி வைத்து கூட நீங்கள் செய்யலாம். அதாவது எந்திரங்கள் வைக்க விரும்பாதவர்களுக்கு இதை நான் சொல்கிறேன். திருநீரை ஒரு பித்தளை தட்டில் பரப்பி இந்த எந்திரத்தை அதில் வரைந்து நீங்கள் இந்த மந்திரத்தை நாற்பத்தெட்டு நாள் சொல்லி வந்து பிறகு அந்த திருநீற்றை நீங்கள் பூசிக்கொண்டு வெளியில் செல்வது உங்களுக்கு காரியத்தை சித்தி பண்ணி கொடுக்கும். இந்த வகையில் நீங்கள் அதிகமான தெய்வ பொருட்களை நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்க தேவை இருக்காது. இப்படியும் நீங்கள் செய்யலாம். அதாவது எந்த வழிபாட்டுக்கும் உருவம் என்பது தேவையில்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை விளக்குல செய்யலாம். இப்படி மஞ்சள், குங்குமம், திருநீறு இந்த வகையில், அதாவது அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம், சிவன் என்று வந்தால் சந்தனம், திருநீறு, இந்த மாதிரி பயன்படுத்தி நீங்கள் அந்த எந்திரங்களை அதிலே வரைந்து நீங்கள் பூஜிக்கலாம். இல்லை எனக்கு இதுவும் செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா வெறும் மந்திரத்தை மட்டும் நான் சொன்னது போல ஆத்ம சுத்தி செய்த பிறகு ஆத்ம பூர்வமாக சொல்லி வந்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இதை சொல்லிவிட்டு இன்றையுடைய காணொளியில் இருந்து நான் விடைபெறுகிறேன். மேலும் இன்னொரு இறைவனுடைய அல்லது இறைவியுடைய தமிழ் மந்திரத்தையும் அதற்குரிய எந்திரத்தையும் அடுத்த காணொளியில் பார்க்கலாம். மறந்து விடாதீர்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. அதே போல் பழைய காணொளிகள், முந்தைய காணொளிகளுடைய பிளேலிஸ்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்க. நிறைய பயனுள்ள மந்திரங்களை நான் உங்களுக்கு வெளியிட்டு இருக்கேன். பார்த்து கேட்டு முடிந்தால் ப- பயன்படுத்தி பயன் பெறுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.